Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசை அன்று செய்ய வேண்டிய முக்கிய தகவல்களாக இது உங்களுக்கு பெரிதும் பயன்படும். ஆடி மாத அமாவாசை என்றாலே மிகவும் சிறப்பான ஒரு நாள் என்று உங்களுக்கு தெரியும். அந்த நாளில் முன்னோர்களை நாம் நினைத்து வழிபடும் நல்ல ஒரு தினமாகும் ஆடி அமாவாசை தினங்கள். நீங்கள் எப்பொழுதும் செய்கின்ற விதமாக அழகாக முன்னோர்களை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நாம் முதலில் வணங்குவது குலதெய்வத்தையும் நம் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பித்ருக்கள், அவர்களை நாம் வணங்காமல் இருக்கவே கூடாது. நாம் வாழ்நாளில் மறக்கவும் கூடாது. சுவாசமாக ஏற்று இவர்களை நாம் வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அமாவாசை. அமாவாசை என்றாலே சந்திரனும் சூரியனும் மறைந்த அந்த நேரம்தான் அமாவாசை ஆகும். அந்த அது மறைந்த நேரம் என்றாலும் சக்தியும் சிவனுமாக நமக்கு நன்மையை தருகின்ற ஒரு நன்னாள் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை தினத்தில் அனைவரும் செய்து கொள்ள வேண்டிய உங்கள் வீட்டிற்கு ஒரு வருடம் முழுவதும் சிறப்பை தரும் சில விஷயங்களை நாம் இப்போ சொல்ல போகிறோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் சொல்லும் விஷயம், பார்லி அரிசி வாங்கிக்கோங்க. அதனை நன்றாக முதல்ல பாலில் கழுவுங்க. அடுத்து தண்ணீரில் கழுவி நீர்நிலைகளில் உங்கள் கைகளினால் விட்டுவிடுங்கள். இது உங்களின் தோஷத்தை போக்கக்கூடியதாக இருக்கும். இது தை மாத அமாவாசை அன்று செய்யுங்கள். இது நன்றாக இருக்கும். காலை மாலை எந்த நேரமாக இருந்தாலும், ஆனால் அமாவாசை தினத்தில் செய்யுங்கள். அமாவாசை ஆரம்பத்திலிருந்து முடிவதற்குள் சொல் செய்தால் மிக மிக நல்லது. இப்போ சொல்ல போகிறது, உங்கள் வீட்டிற்கு அமாவாசை இந்த ஆடி அன்று செய்தீர்கள் என்றால் அடுத்த ஆடி வரைக்கும் நன்மையை கொடுக்கும் ஒரு விஷயத்தை நாம் சொல்ல போகிறோம். ஒரு பன்னெண்டு குன்றின் மணிகள், சிவப்பு குன்றின் மணிகள் பன்னிரெண்டு எடுத்துக்கோங்க. வெள்ளை குன்றின் மணி பன்னிரெண்டு எடுத்துக்கோங்க. வெள்ளை குன்றின் மணியை வெள்ளை துணியில் வைத்து வெள்ளை நூலால் கட்டிடுங்க. அதில் விபூதியும் சேர்த்துக்கோங்க. சிவனாக அது இருக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் சிவ மந்திரம் சொல்ல வேண்டும். எந்த மந்திரமாக இருந்தாலும் சிவனுடைய மந்திரம் சொல்லுங்கள். அந்த வெள்ளை குன்றின் மணியை நீங்கள் பயன்படுத்த இந்த மாதிரி செய்யும் பொழுது. அடுத்ததாக சிவப்பு குன்றின் மணியை சிவப்பு துணியில் வைத்து சிவப்பு குன்றின் மணியை வைத்து குங்கும அர்ச்சனை, அதாவது அந்த குன்றின் மணிக்கு குங்கும அர்ச்சனை நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுது சக்தியின் அர்ச்சனையை நீங்கள் அங்கே சொல்ல வேண்டும். ஏதோ உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் அல்லது அவங்களுடைய பெயர் நாமங்களை சொன்னால் கூட போதுமானதாக இருக்கும். வைத்துவிட்டு கட்டிவிட வேண்டும். வெள்ளை குன்றின் மணி, அதில் விபூதி இருக்க வேண்டும். அதை வெள்ளை துணியில் நீங்கள் கட்ட வேண்டும். சிவப்பு குன்றின் மணி சிவப்பு துணியில் குங்குமம் இருக்க வேண்டும். அங்கே அந்த இரண்டையும் மூட்டையாக, தனித்தனி மூட்டையாக கட்டி கொள்ளுங்கள். அதை கட்டி வச்சுட்டு அடுத்ததாக மஞ்சள் துணி ஒன்று எடுத்து அந்த மஞ்சள் துணியில் இந்த இரண்டு வெள்ளை சிவந்த சிவன் சக்தியாக இருக்கும் இந்த இரண்டு மூட்டைகளையும் அந்த மஞ்சள் துணியில் வைத்து அதனையும் நீங்கள் கட்டி கொள்ளுங்கள். கட்டி அத்தர் அப்படின்னு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த அத்தர் வாங்கி இந்த மூட்டை முழுவதும் அதில் உள்ளே கொட்டிடுங்க. அந்த இரண்டு சிவனும் சக்தியும் சுரூபமாக இருக்கும் அந்த இரண்டு மூட்டைகளையும் அந்த அத்தர் அது மேலே போட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. அந்த மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி நீங்கள் உங்கள் வீட்டில் எங்காவது வைத்து விடுங்கள். அதாவது ஓரமாக எங்கேயும் வைக்க வேண்டாம். தூபம் காட்டுவதற்கு ஏதுவாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். ஏன்னா தினம் தினம் நீங்கள் அதற்கு தூபம் காட்ட வேண்டும். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையாக இருக்கும். உங்கள் இல்லத்திற்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அது சிவனும் சக்தியுமாக உங்களுக்கு இருந்து ஆசி புரிந்து நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பார்கள். கணவன் மனைவி அன்பு, குழந்தைகள், இப்படி ஒரு குடும்பம் அப்படின்னா அதில் எவ்வளவு நன்மைகள் இருக்க வேண்டுமோ அத்தனை நன்மைகளும் நடக்கும். இந்த இரண்டு மூட்டைகளை குரு தாங்கி நிற்கும் பொழுது, குரு அப்படின்னா அந்த மஞ்சள் துணி தாங்கி நிற்கும் பொழுது அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது ஆடி அமாவாசை என்று செய்ய வேண்டும். காலை மாலை என்றில்லாமல் அமாவாசை பொழுதில் செய்து கொள்ளுங்கள். அதுதான் மிகவும் முக்கியமான ஒரு தகவல். இது உங்களுக்கு நன்றாக புரிந்து இதனை சரியாக செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம சொல்ல போகிறது, ஒரு கையளவு கல் உப்பு எடுத்துக்கோங்க. அதில் அரை அளவு கடுகு எடுத்துக்கோங்க. அதாவது உப்பு எந்த அளவு எடுத்துருக்கீங்களோ அதில் பாதி கடுகு எடுத்துக்கோங்க. இதை வந்து திறந்த நிலையில் ஹாலில் வச்சாலும் சரி, நீங்கள் எங்கே வைத்தாலும் சரி, ஓ திறந்த நிலையில் வச்சுருங்க. ஒரு தாம்பலம், சின்ன ஒரு தாம்பலத்தில் இதை நீங்கள் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பரில் கூட நீங்கள் இதனை வைத்து விடலாம். வச்சுட்டு அமாவாசை பொழுது முழுவதும் அது உங்கள் வீட்டில் திறந்த நிலையில் இருக்கட்டும். அடுத்து அமாவாசை முடிந்தவுடன் அதனை எடுத்து கொண்டு போய் நீர்நிலைகளில் போட்டுருங்க. வேற எங்கே யார் கால்லையும் படாமல், ஏன்னா உங்களுடைய வீட்டினுடைய அமைப்பு அந்த கல் உப்பு அந்த கடுகுல இருக்கும். அதை யாருக்கும் போடாமல் நீங்கள் வெளியில் நீர்நிலைகளில் சேர்க்கலாம். நீர்நிலைகள் இல்லாதவர்கள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து ஒரு பாட்டில் நீர் எடுத்துகிட்டு போய் அதை கரைத்து விட்டுட்டு வந்துடலாம். வெளியில் ஏதாவது ஒரு செடி கொடி ஏதோ ஒன்று, யார் கால்லையும் அது படக்கூடாது. நாம் செய்யும் விஷயம் யாருக்கும் தீமையை கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் தான் உங்களுக்கும் அது பலிதமாகும், நன்றாக இருக்கும். இப்படி செஞ்சுக்கோங்க. இது பார்லி அரிசி ஒரு விஷயம். அடுத்து குன்றின் மணி ரெண்டு. இப்பொழுது இந்த மூன்று மகத்தான சக்தியான விஷயத்தை நீங்கள் ஆடி அமாவாசை அன்று செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் நிறைய நிறைய தோஷங்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் தீமைகள் இருந்தாலும் அனைத்தும் விலகி நன்மையாக இருக்கும். இதனை செய்து கொள்ளுங்கள். அடுத்து நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது வாழைக்காய் முக்கியமாக கொடுக்கணும். பச்சை அரிசி தான் கொடுக்கணும். பச்சரிசி, உடையாத பச்சரிசியும் வாழைக்காயும் நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வெற்றிலை கொட்டை பாக்கு பதினோரு ரூபாய் தட்சணை நீங்கள் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக உங்கள் வீட்டு சுமங்கலி, மூத்த சுமங்கலிகள் இறந்து இறந்திருப்பாங்க. கன்னியாக இருக்கிற பிள்ளைங்க கூட இறந்திருந்தால் நீங்கள் வந்து வெல்லமும் விரலி மஞ்சளும் வாங்கி கொடுங்க. கன்னி கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. கன்னிமார்கள் இருக்கின்ற ஆலயங்களுக்கு நீங்கள் அன்று உங்கள் வீட்டில் வாழ்ந்து இறந்த சுமங்கலி பெண்களுக்காக கன்னிமார்கள் அப்படின்னு ஆலயங்கள் இருக்கும். அங்கே போய் வெல்லமும் உங்கள் சக்திக்கேற்ப வெல்லம், விரலி மஞ்சள் இந்த இரண்டையும் வாங்கி எது கொடுத்தாலும் தட்சணையோடு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் அது சிறப்பாக இருக்கும். இப்படியாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள். யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது அனைத்துமே உங்கள் விருப்பம், உங்கள் வசதிக்கேற்ப இதையெல்லாம் செய்யுங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன முறைகள் உங்களுக்கு இது செலவே இல்லாதது, ஆனால் வீரிய சக்தி கொண்டது. நாம் இப்போ சொன்னது சிவனும் சக்தியுமாக இந்த செய்முறையை அந்த கால சித்தர் பெருமான்கள் அருள் உரைத்த இந்த விஷயங்களை அமாவாசையில் நாம் செய்யும் பொழுது அது நம்ம வீட்டிற்கு நல்ல நல்ல நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நாம் செய்கிறோம். இதை எப்போ மாற்றணும் அப்படின்னா அடுத்த வருடம் அமாவாசை வரும்போது இதே ஆடி அமாவாசையில் அதை மாற்றி அதை நீர்நிலைகளில் போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி செய்து கொள்ளலாம். இப் இப்படியும் செய்து கொள்ளுங்கள். இது ந ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.